இந்த வருஷம் நமக்கு வந்து வர வேண்டிய ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் காசு வரல, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி. இதில் வந்து முக்கியமாக என்னென்னா, நாங்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டோம், ஏன் வந்து எங்களுக்கு எவ்வளோ தமிழ்நாடுக்கு எவ்வளோ நீங்கள் நிதி ஒதுக்கியிருக்கீங்கன்னு. ஜீரோன்னு போட்டு கொடுக்குறாங்க. அப்படின்னா என்னென்னா, அவங்க நிதி ஒதுக்குற ஐடியாவே இல்லை. நம்ம வந்து தமிழ் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கிற வரைக்கும் உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோன்ற ஒரு பிளாக்மெயில் ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து தர்மேந்திர பிரதான் வைக்கிறாரு. இது இழப்பீடுன்னு சொல்லலை, கொடுக்க மாட்டோம் கா.
கொடுக்க மாட்டோம்.
அதாவது நான் என்ன கேள்வி அவருக்கு தர்மேந்திர பிரதான் திருப்பி வைக்கிறேன்னா, இந்த காசு என்ன நீங்கள் மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களான்னு நான் கேட்குறேன். எங்கள் ஜனங்கிட்ட இருந்து நாங்கள் வாங்கி வரி வசூல் பண்ணி உங்களுக்கு கொடுத்த காசை திருப்பி கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுக்கும்? அதாவது ஒரு ஒரு அரசாங்கம் வந்து மக்களோடு சேர்ந்து பயணிக்கிற அரசாங்கம் இருந்தால் நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்கள் இருக்கிறது டெல்லியில், உங்களுக்கு பின்னாடி ஜனங்களே கிடையாது. நாங்களாக பார்த்து இங்கே வரி வரி வசூல் பண்ணி கொடுத்தா தான் உங்களுக்கு காசு. அந்த காசை நீங்கள் திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து ஒரு உச்சக்கட்ட அட்ராசிட்டியாக நான் பார்க்குறேன்.